கூடாது.
<laughs>
இருந்து கொண்டு. ஆ.
யாரு?
சந்தோஷத்துல அண்ணன்.
காலங்க காலங்காத்தாடி ஒரு பாட்டும் இருக்கு.
ம், ம், ம். ஓ, ஓ. <laughs>
ஆ. பாமுகம் FATV TAMIL வானொலியில் உறவுகள் கேட்டும் பார்த்து கொண்டும் இருப்பது இன்றைய நாட்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நேரலை நிகழ்வுகள். இன்றைய நாளை எடுத்து வருகின்றார் அல்போன்ஸ் ராஜினி தம்பதியினர். Rajini Alponce என்று தான் சொல்கிறோம். இன்றைக்கு அல்போன்ஸ் ராஜினி தம்பதியினர்கள் தங்களது திருமண ஆண்டு எத்தனை, நாற்பதா? சரி,
நாற்பது
ஆமா.
எடுத்து வரும் அவருக்கு நிறைந்த
ம்.
நாற்பதாவது ஆண்டு.
வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். இனிய இனிய வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்துன்னு தான் வருது. அதை சொல்லி சொல்லி பழகி இனிய திருமண நாள் வாழ்த்துக்களுக்கா.
திருமண
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். உங்களது வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை. சரி, உறவுகள் இணைந்து வாழ்த்துக்களை இணைக்கும் நேரம். எங்க அல்போன்ஸ் அண்ணா ஒரு முறை கூப்பிடலாம், ஒரு கலை சொல்லிட்டு வர்றதுக்கு.
அதானே, அதானே ராஜினி.
அதுதானே
அவங்கள
ம்.
திருமண வாழ்த்துல ஜோடியா வந்திருக்கோம், கூப்பிடுங்க.
காணவில்லை, அவங்கள காணையிலே அவரை கண்ணுல காட்டி விடுங்க. அவர் இருக்கா ராஜினி, உங்களோட உங்களோட துணை வர
ஒரு முறை வந்து வணக்கம் சொல்லிட்டு சொல்ல சொல்லும்.
உங்களோட மணாளரை காட்டி விடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் மியூட்டில் விட்டுக்கிறீங்க அக்கா. மியூட்டில் விட்டு பேட்டு பேசுறீங்களோ?
இல்ல, அதான் இங்க டெலிபோன் வந்தா போல யார் யார் ஒன்று போறார் கேட்டுக்கொண்டு போறாரு.
ஓ, அது டெலிஃபோன் இருபத்தி நாலு மணி நேரம் அதான் நீ வராட்டா வராமல் இருந்தால் தான் அது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும்.
பிறகு கதைக்கிறேன்.
அவரை கொஞ்சம் வணக்கம் அண்ணா, அல்பன் சொன்னா வணக்கம் வாங்க.
அவங்க குசினிக்கு நிற்கிறேன் நான். அங்க சத்தம்
ஆ
முடியன்
வாங்க வாங்க.
போட்டு
வாங்க போய்.
<laughs> கஷ்டம் கொடுக்காதங்க ஒரு பாவம் ராஜினி.
வராட்டி வராட்டி வாழ்த்த மாட்டோம்.
<laughs>
காலம் ஒரு ஆள் எடுத்தது தான் அப்புறம் எடுக்கிறோன்னு வச்சு போட்டு
ஆ சரியா, வாருங்கள், வாழ்த்துங்க. வாழ்த்தும் நேரம் இது.
வணக்கம் வணக்கம்
ரஜினி அக்கா அல்போன்ஸ் அவர்களது நாற்பதாவது ஆண்டு திருமண நாளின்று ஓடி வந்து ஒவ்வொருத்தராக வாழ்த்துக்களை அள்
ஒ- ஒரு நிமிடம் கொடுக்குறேன் டக்கண்டு அடி வணக்கம்.
வணக்கம் வாணி. இந்த நாற்பதாவது ஆண்டு திருமண வாழ்வை கொண்டாடும் ராஜினி தம் அல்போன்ஸ் தம்பதிகளுக்கு அகமகிழ்ந்து அன்பு பொங்கி முகம் மலர்ந்து சிரித்து வாழ என்றும் சுகபலத்துடன் வாழ இறையாசியுடன் கொண்டு நானும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றேன். திருமண வாழ் நல் வாழ்த்துக்கள். யானடேசன்.
வணக்கம் Rajini Alponce, அல்போன்ஸ் ராஜினி இன்று நாற்பதாவது திருமண நாளை மிக அழகாக கொண்டாட நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்து என்றுமே இதே மகிழ்வுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் ராஜினி, அஹ் வணக்கம் மாணி.
வணக்கம்
அஹ் நாம் நாமும் உங்களது நாற்பதாவது ஆண்டு திருமண அம், நாளின் நிறைவு நாளில் அஹ், நாமும் இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அஹ், நீங்கள் நீண்ட காலம் இருவரும் மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வ- நன்றி ரஜினி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜினி. இன்று நாற்பதாவது ஆண்டு திருமண நாள் நல்நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் திரு திருமதி அல்போ அல்போன்ஸ் ராஜினி தம்பதிகளுக்கு என்னுடைய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அன்றும் இன்றும் போல் இனிவரும் காலங்களிலும் என்றும் இணைபிரியா தம்பதிகளாய் இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் உடல் நல உடல் நலத்திலும் நோயிலும் ஒருவரை ஒருவர் தாங்கி அன்பால் இணைந்த ஒரு பண்பில் உயர்ந்து இன்னும் பல ஆண்டுகள் வளமாய் நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து உங்களுடைய சொந்தங்கள் பெரிய நீங்கள் ஒரு குடும்பமாக பெருத்த குடும்பமாக நீங்கள் வாழ்ந்து வளர வேண்டும் என்று இந்த நாளில் நான் இறைவனை துணையாக வேண்டி உங்களுக்கு இறைவனை நிறைய ஆசீர் உங்கள் இல்லத்தில் என்றுமே நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றும் அந்த அன்பாக வாழ்த்திக் கொண்டு வாழ்க பல்லாண்டு. திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
உற்சாகமான வணக்கம் வாணி அக்கா. இணைந்திருக்கிற பாமு உறவுகளுக்கும் வணக்கத்தோட சிறப்பா ரஜினி அக்காவுக்கு வணக்கம். இன்று திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற எங்கள் உறவான ராஜினி அக்காவும் மாமாவும் என்றும் நலமோடும் மகிழ்ச்சியோடும் நீங்கள் நீண்ட காலம் இதே சந்தோஷம் இதே பாமுத்துல வந்து இந்த உற்சாகங்களை தந்து நீங்கள் சிறப்பா வாழ வேண்டும் என்று சொல்லி நானும் உங்களை வாழ்த்துகிறேன் ராஜினி அக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஜெசிமா.
வணக்கம் ஜெயம் ஜெயம்.
வணக்கம்.
இன்று இன்று நாற்பதாவது திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் அஹ், Rajini Alponce அவர்கள் இருவரும் இணை பிரியாது தொடர்ந்து இன்னும் பல காலங்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாக உடல் நலத்துடன் வாழ நானும் வாழ்த்துகிறேன்.
நன்றி, நன்றி ஜெயமலா.
தர்ஜினி வணக்கம்.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய காலை உற்சாகமான வணக்கம் ராஜினி ஆண்டி. இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். நன்றி,
இப்படியே சிரித்த முட முகத்துல எங்களுடன் நேரலையில் எப்பவும் இணைந்திருக்கும்படி கேட்ட வண்ணம் இனிய நல்ல நாளாக அமைய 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 பெற்று சிறப்புடன் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி ராஜினி ஆண்டி. நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி, நன்றி உங்களுக்கு.
நான் ஒரு பாடல் தரலாமா?
நகுலவதி. ஆ
நான் ஒரு பாடல் தரலாமா?
ஓம், தாராளமாக தரலாம்.
வணக்கம் வணக்கம் வாணி.
வாங்க.
அஹ் வணக்கம் வாணி, வணக்கம் Rajini Alponce அவர்களே.
வணக்கம்.
இன்று நாற்பதாவது திருமண நா- அகவை நீங்கள் சீரும் சிறப்புமாக இதுவரை காலமும் உம், வாழ்ந்தது போல இனியும் அதைவிட இன்னும் மகிழ்ச்சியாகவும் உடல் ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷமாக வாழ வேணும் என்று அஹ் உங்களுடைய இயேசுவும் நாங்களும் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நன்றி,
நன்றி.
நன்றி உங்களுக்கு.
நானும் இந்த நச்சிந்தனை நச்சிந்தனை தரும் அந்த அனைவர் அனைவரோடும் அனைவரோடும் இணைந்து இந்த பாடலை நான் Rajini Alponce அவர்களுக்காக தருகின்றோம். நல்ல குடும்பத்தில் இறைவன் தனது இல்லம் அமைப்பான். அந்த இல்லம் உருவாக நமது உள்ளங்கள் உறுதி கொள்ளட்டுமே.
அங்கே வீடியோ போட்டு பாடுங்க அழகானம். ம்.
நல்ல குடும்பத்தில் இறைவன் தனது இல்லம் அமைப்பார். இந்த உள்ளம் உருவாக நமது உள்ளங்கள் உறுதி கொள்ளட்டுமே. குடும்ப நலன் பேண வேண்டும், நல்ல கொள்கை உருவாக வேண்டும். குடும்ப நலன் பேண வேண்டும், நல்ல கொள்கை உருவாக வேண்டும். அறிவோடு வாழும் உலகில் நெஞ்சில் அன்போடு வாழ வேண்டும். அறிவோடு வாழும் உலகில் நெஞ்சில் அன்போடு வாழ வேண்டும். நல்ல குடும்பத்தில் இறைவன் தனது இல்லம் அமைப்பார். வளர்கின்ற உலகம் தன்னை இன்று உருவாக்கும் பள்ளி குடும்பம். வளர்கின்ற உலகம் தன்னை இன்று உருவாக்கும் பள்ளி குடும்பம். வளமோடு வாழ வேண்டும், நல்ல வரலாறு சொல்ல வேண்டும். வளமோடு வாழ வேண்டும், நல்ல வரலாறு சொல்ல வேண்டும். நல்ல குடும்பத்தில் இறைவன் தனது இல்லம் அமைப்பார். அல்போன்ஸ் ராஜினி தம்பதிகள் என்றும் மகிழ்வாய் வாழ்ந்திட வேண்டும். அல்போன்ஸ் ராஜினி தம்பதிகள் என்றும் மகிழ்வாய் வாழ்ந்திட வேண்டும். மனதின் பேதங்கள் அகற்றி என்றும் நலமோடு வாழ வேண்டும். மனதின் பேதம் அகற்றி என்றும் நலமாக வாழ வேண்டும்.
நல்ல குடும்பத்தில் இறைவன் தனது இல்லம் அமைப்பார். பாமுக உறவுகள் இணைந்து இன்று அன்போடு வாழ்த்தும் நேரம். பாமுக உறவுகள் இணைந்து இன்று அன்போடு வாழ்த்தும் நேரம். இறை ஆசீர் அருளும் நிறைந்து நீங்கள் நலமோடு வாழ வேண்டும். இறை அருளாசி நிறைந்து நீங்கள் நலமோடு வாழ வேண்டும். வாழ்த்தி வாழ்த்தி வணங்குகின்றோம் இறையை. நன்றி, வணக்கம்.
சூப்பர்,
நன்றி.
வாழ்த்துக்கள்.
அதுதானே.
நல்லா
வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள்.
அழகா பாடியிருந்தீர்கள். Super super. பாமுரலை இணைத்து அல்போன்ஸ் அருணராஜினி அவர்கள் பேரையும் இணைத்து உங்கள் பாடலுடன் மிக சிறப்பு.
ம்.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்,
சிறப்பு சிறப்பு.
வணக்கம் Vaani NadaMohan.
வாழ்த்துக்கள்.
வணக்கம் வாங்க.
வணக்கம். அஹ், இன்று நாற்பதாவது திருமண நாளை கொண்டாடும் Rajini Alponce அவர்களுக்கு அஹ், மனந்திறந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாற்பதாவது ஆண்டு திருமண நாள்.
நன்றி.
நாற்பது ஆண்டு அப்படித்தான் சொன்னேன்.
மரகதம் தான் என்ன நாற்பதாவது ஆண்டு.
அப்படித்தான் நான் சொன்னாரா?
ஓ,
எப்படி நீங்க அப்படித்தான் சொன்ன நானே இப்படி சொல்றேன்.
அதானே நானே மறந்து போனேன் என்ன சொன்னேன்.
நீங்க அப்படி சொன்னா நானே இப்படி சொல்றேன். நாற்பதாவது நாள் என்று சொன்னீங்க, நாற்பதாவது ஆண்டு.
ஓ, நாற்பதாவது ஆண்டு,
ஆண்டு.
நாற்பது.
ம்
வேற இருக்கா பங்குட்டு வாரேன் என்ன?
மன்னிக்கவும், நாற்பதாவது ஆண்டு.
அப்ப அப்படித்தான் சொன்னு சொல்லக்கூடாது பாருங்கோ.
அஹ் சரி, நான் அப்படின்னு நினைச்சேன், மனதிலே அப்படித்தான் நினைச்சேன்.
பலர் இப்படித்தான் சொல்றது, எனக்கு கோபம் வரும்.
நான் மறந்து அதுக்கிடையில இப்ப நான் வாணி
ஓ சரி, புற என்னோட கல்யாணம் கட்டி நாற்பதாவது நாளும் கொண்டாடுகிறார்களான்னு மக்கள் ஓடி வந்து விடுவார்கள். சரி, சாந்தினி அவர்கள் வாங்க.
அதே.
ஆம், இனிய
ம்.
அத்தே வணக்கம்.
உற்சாகமான காலை வணக்கம் வாணியக்கா, இணைந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கம். ஆம், இன்றைய நாற்பதாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடுகின்ற எங்கள் Rajini Alponce அவர்களுக்கும் அஹ், இனிய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். என்றென்றும் ஆரோக்கியமாக வாழுங்காலம் முழுவதும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறோம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
நன்றி, நன்றி உங்களுக்கு.
வணக்கம். வணக்கம் வாருங்களண்ணா.
இன்று நாற்பதாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடும் திரு திருமதி ராஜினி தம் அல்போன்ஸ் தம்பதிகள் இணபிரியாத தம்பதிகளாக இறையருள் பெற்று இன்புற்று மாங்கல்ய மகிமையோடு வாழ பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி. ஆ ஒரு யாரும் எல்லாரும் என்ன நல்ல இதை வாசிங்க. யார் இதை எழுதிருப்பார்?
இதை வாசிங்க,
ஆ,
இதை வாசிங்கோ, இதை வாசிங்கோ,
எதை வாசிக்கிறது?
இதை வாசிங்கோ,
ஓ,
இருக்கும்.
வாசிங்கோ. யார் எழுதிருந்தது? வாழ்த்துபவர் குடும்பம்.
ஆமா, திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்து பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அல்போன்ஸ் ராஜினி தம்பதி. இல்லறம் என்னும் நல்லறத்தில் காலங்கள் கரைந்தாலும் மாற்றங்கள் கண்டாலும் ஒன்றுபட்டு வாழ்வதே வாழ்க்கை. பாமுக உறவுகள் இணைந்தே வாழ்த்துவோம். காற்றலை ஆதரவு ராஜினி அல்போன்ஸ் குடும்பம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நான்கு நான்கு முப்பத்தி ஒன்பதுக்கு எழுதப்பட்டிருக்கு. யாரு
நாலு
இல்லையே.
யாரு யாரு யாரு
இதுதான் போட்டிருப்பா ராகினி அல்போன்ஸ் குடும்பம் தான் காற்றலை வந்து அப்படி தெரியலையே.
முடியா
நாலு முப்பத்தொன்பதுக்கு போட்டிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் யாரு நம்மட அதிபரா தான் இருக்கணும் நினைக்கிறேன்.
இருக்க வேணுமென்னு நினைக்கிறேன். சரி,
அதிபரா
இப்படி இப்படியே நாலு நாலு மணிக்கண்டா வராதான் இருக்கும்.
ம், அவராக தான் இருக்கு.
அதிபர்.
நாலு முப்பத்தொம்பது. சரி, இதுக்குள்ள உறவுகள் சென்று வாழ்த்துக்களை இணைக்கலாம்.
ஓ,
நகுல ஆசவன் அவர்களெல்லாம் அணைச்சிருக்கிறார். இது ஏன் எனக்கு இப்படி இதாக வருது? இனிய திருமண வாழ்த்துக்கள் தம்பதியர், வாழ்க வளமுடன், வாழ்க வல்லாண்டு.
நான்
நகுலாசுவன் நினைக்கிற தெரியுது இல்லை, அது ஒரு இந்த இதுக்குள்ளே இருக்கு, ஒரு புகை மாதிரி ஒன்றுக்குள்ள.
மாதிரி இருக்கு என்ன மாதிரி ஒரு ஒரு ரோஸ் கலர்
மங்கலா இருக்கு, மங்கலா இருக்கு.
ஓ ஓம் வாணிமோகன்.
உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கா? நான் என்ன கண்ணாடி தம்மங்கல் அப்போ சந்தோஷம் எனக்கு.
இது கிளியரா இருக்கு, இது கிளியரா இருக்கு.
ஆமாம், அது கொஞ்சம் பிளர்டா இருக்கும்.
ஆ ஆ சரி
அது நீங்க அந்த வீடியோல காட்டுறதால தான் அப்படி இருக்கு போல, ஒரிஜினலா இருந்தா அப்படி இருக்காது.
சரி, பார்ப்போம், தெரியல. ம்,
அப்ப நாங்கள் எழுதி பார்ப்போம்.
சரி, நாற்பது ஆண்டுகள் கொஞ்சம் ஒரு கொஞ்சத்தை சொல்லுங்கள்.
ஏனண்டா வாணிமோகன், இப்பதான் எழும்பி வந்தேன் நான்.
ஆ,
என்னன்னு தெரியல, இப்ப கொஞ்சம் வந்தோடனே பிந்தி பிந்தி அப்ப இப்ப எழும்பி வந்ததுல எனக்கு மாறாட்டம்.
மாறாட்டம் சும்மா இருங்கோ, சும்மா இருந்து கொண்டு மாறாட்டம் மட்டும் சொல்லாமல்.
ஆ.
ஆ
ம்.
சரியா, வாங்க, வணக்கம். ராஜினி அக்கா சொல்லுங்க, அப்புறம் என்ன நடக்குது? யார் விஷ் பண்ணா முதல்ல நாற்பது ஆண்டு கழிப்பு எப்படி இருந்தது?
எத்தனை அது காட்டு நான் பதினொன்றரை தான் படுத்தேன்னா அந்த வைஃபை அமர்த்தப்பட்டு நின்றுருக்கு. எனக்கு உண்மையிலேயே தெரியல.
ஆ
காலை தான் அஞ்சரைக்கு உடம்பினால் உடம்பு பார்க்க நான் காணையில் இல்லாட்டி தங்கச்சி பன்னெண்டு கிடக்குறவே அவன் எனக்கு எடுத்தவனும் தெரியாது, வேலை செய்யாதவன்.
ம்
ம், தெரியாது.
இந்த ஆக்கள் வருவினும் கேக் வெட்டுவீங்களோ?
இல்லை.
சர்ப்ரைஸ் யாராவது வருவார்கள், தட்டுவார்கள்.
இல்ல.
ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே இங்கே உள்ளவை இப்போ தங்க எங்கடாக்களண்டு அவ்வளோ தூரம் இது இல்லை.
பத்து கிலோமீட்டர்லேருந்து யாரும் வருவினம்.
தண்டைக்கு வியாழக்கிழமை தானே, இந்த பத்து கிலோமீட்டரில் லூன டாமில் ஆக்கள் எல்லாரும் சேர்ந்து கதைச்சிருக்கணும் போல எனக்கு ஒரு பர்த்டேல. நான் அதுக்கு போகல அன்றைக்கு எல்லாந்து எல்லாரும் சாங்களாவே சாப்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டு வார ஒரு பிளான்ல இருக்காங்க. நான் சொன்னேன், எனக்கு இப்போ யாரோ எடுத்து மிஸ் பண்ணிக்கிறதுனா எனக்கு வாரம்னா நீங்கள் வாங்க, வார சந்தோஷம் சொல்லாமல் அந்த அப்படி அந்த சில பேர் அப்படி இல்லை தானே. வா வாரன்னு வந்த எடுத்து விஷ் பண்ணி போட்டு அடிக்க சொன்னா கூட வேற இருக்கிற மாட்டேன். நான் அப்படி வார வைக்கிறது தான் நான் உண்மையிலேயே எனக்கு சந்தோஷப்படுறது. தாங்களா முன் வந்து வர்றேன்.
ம்
கூடுதலாக இங்காலேயும் அங்காலேயும் ஒரு இந்த பேர் இருக்கணும் அநேகமாக வரையணும்னு நினைக்கிறேன். சாப்பாடு எல்லாரும் எல்லாரும் கொண்டு வரணும், எனக்கும் பிரச்சனை இல்லை தானே.
அது பிரச்சனையே இல்லை. வடிவா மகாராணி இருந்து சாப்பிடுங்க.
மத்தியானம் எதுவும் தெரியும்.
இன்றைக்கு சட்டி என்று கேத்தாம
ஒரு கேக்கை செய்யுங்க, கேக்கை செய்து வச்சிருங்கோ.
நான் ஒன்றும் செய்யவும் இல்லை, இந்த இல்லை. இந்த முறை நான் எனக்கு அந்த உடம்பு மேலாத வாணி அவைக்கு தெரியும் எனக்கு கையில் அது நடக்கா தாவே தாங்களாக வச்சு எல்லாரும் செய்ய வருவீனமா.
நல்ல விஷயம் ரெஸ்ட் எடுங்கோ. வந்து வாரது வாக்களோட.
அது ஒன்றும் இல்லை. ஏனெண்டா மத்தியானம் செய்வேன் நான் சும்மா அந்த பிரியாணி மாதிரி போட்டு கேட்டு எப்படி தானே அவை சொல்லிச்சுனா எல்லாரும் பின்னேரம் வருவினா இன்னொரு ஒரு ஆள் சொன்னான். அப்போ சரி அதோடய நான் விட்டுட்டேன். இருக்க சாப்பிடணும் சாப்பிடுவோம்.
கிட்ட இருந்தாலும் கேக்காக செய்திருந்தோம்.
ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடுங்க.
எனக்கு பெருசா அது என்னுடைய ஜெசிக்கரை இருக்கிற விருப்பம் இல்லை, செய்கிற விருப்பம் ஒன்றும் இல்லை.
சரி, ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடுங்களேன். வீ- வீட்டுல சமைக்காட்டி ரெஸ்டாரண்ட்ல போய் ஜோடியா போய் சாப்பிட்டுட்டு வாங்க.
இப்போ இப்போ அவர் என்ன சொல்லி கொ
அதுதான் ச-
வருது.
இப்போ அவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்?
ஆ,
இப்போ அவர் என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்?
எனக்கு தெரியல.
நீங்கள் ஒரு தரம் பேசுங்க, நான் தண்ணி எடுத்து வரேன். தொண்டை தண்ணி வற்றி போச்சு எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கதைங்க, நான் தண்ணி எடுத்து வரேன்.
வாணி வைத்த பிரெட்டு தண்டு சொல்றாருன்னு சொல்லு.
சாப்பிட்ற அளவுக்கு வர மாட்டேன்.
வைத்த பிரெட்டு தண்டு சொல்லுங்க. சாப்பிட வைத்த பிரெட்டு தண்டு.
ஏன் ஏன் வித்தியாசம்?
இல்ல இல்ல இல்ல, சும்மா காய்ச்சல் ஏதாவது வந்தாலும் பிரட்டும் தானே.
யாருக்கு வைத்த பிறகு
Rajini Alponce செய்யல என்று சொன்னால் கே
அதுதானே வெளியாக்கள் செய்து கொண்டு வர்றேன் எதிர்பார்த்திருக்கிறா.
நீங்க சொன்னீங்க கேக் அடிக்க சொல்லி.
ஏதோ ஒரு இடத்தால கதை வந்தது. அப்ப நான்
ஆ இல்லை, சும்மா ஒரு கேக் அடிக்கலாம் தானே வர்றாக்கள் அவைகள் கொண்டாடுறபடியா நாங்களும் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கேக் அடியும் பலகாரம் அடிச்சு வச்சு கொஞ்சம் சந்தோஷமா.
ஓ அதானே.
நான் செய்கிறேன்டா. நேற்று கே முதல் ரெண்டு நாளைக்கு முதல் நாள் கேக் எல்லாம் அடிச்சு சும்மா வச்சிருப்பேன். ஆனால் நான் அந்த இங்கே உள்ளதுல நல்ல அந்த எனக்கும் எனக்கும் விருப்பம் சாப்பிட அந்த ரோல் கேக் சாக்லேட் கேக்குன்னு சொல்லி அந்த ரோலாக விற்கும்.
ஓ ஓ உள்ளுக்குள்ள ரோல் மாதிரி இருக்கு, நடுவுக்குள்ள
அதில் அதில் எனக்கும் விருப்பம் சாப்பிட்றதெல்லாம் காலை மேலெல்லாம் அதெல்லாம் சாப்பிடுவேன், விரும்பி வெறும் சாப்பிடுவேன். அப்போ அது வேண்டி வச்சிருக்கேன்.
சாஃப்ட் மாதிரி. அது சரியான சாஃப்ட் என்ன?
வாரவே தெரியும், வார ரெண்டு குடும்பம் கட்டாயம் வடை சுட்டு கொண்டு வருவீங்க மட்டும் தெரியும்.
இப்போ கேக் தான் எங்களுக்கு முக்கியம்.
அவை
பர்த்டே, திருமண நாள் பர்த்டேன்னா கேக் தானே. நீங்கள் நல்லா செய்யறீங்க, பிளான் பண்ணி ஒரு கேக்கை செய்திருக்கலாம்.
ஓ அவ நல்லா செய்வா, ஃபேமஸ்.
செய்ய இப்போ இவியல் என்னன்னு தெரியாது எனக்கு. நான் அது தங்கச்சி இப்போ என்ன சொல்லுங்க பார்ப்போம். இவியல் ஒரு பக்கத்தால் இப்போ இங்கே உள்ளாக்கள் வியாழன் கிழமைன்றபடியா அன்றைக்கு வரையினா பிரச்சனை இல்லை, கிட்ட உள்ளாக்கள். இப்போ தூரம் இருந்து வார சகோதரங்களை வேறேன்னு சொன்னால் அது சனி ஞாயிறுலாம் வரலாம். அப்போ இனி அவையும் வந்து திருப்பியும் ஒரு இதுவும் தெரியல. அப்போ வந்து என்னது வேண்டதான் நான்.
இந்த ஜெயமலர் வந்துட்டா.
அவள் அப்போதே வந்துட்டான்.
ஆ, நான் இப்ப காண்றேன்.
வேறு யோகா கிளாஸ் எது நடக்குது? மௌனமாக இருக்குது காற்றலை. ஆ
இல்லை,
இருக்கலாம் இருக்கலாம்.
ராஜினி கேக் செய்ய போட்டா நாங்கள் இருந்து கத்துறோம்.
நாங்க சாப்பிடுறதுக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
செய்யாத வரையும் தூண்ட சொல்லி பாருங்க, படுத்துகிற பாட்டை வர பாவம். அவர்கிட்ட காச்சும் விடுங்கப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அவருக்கு சாப்பாடெல்லாம் வருகுது, கேக்கிலேருந்து எல்லாம் வருகுது. நீங்கள் வேறு ராஜினி அக்கா பிளானோட இருக்கிறார்.
பின்னேரம் வர மட்டும் அவ பட்டினி
கேட்க வேற சிலவள அதுதானே.
கட்டாயம் பெரிய கேக், பெரிய கேக் நாற்பது அடித்து வரும்.
இன்றைக்கு என்ன ஒரு
நிறைய பேர் வருவினம், சாப்பாடு எல்லாம் வரும். அப்படி இருக்கக்கே அவர் கஷ்டப்படணும்.
இல்ல, நாங்க கலகலப்பா ஆக்குவோம். இந்த இந்த ராகினி மூணு திருமண நாள் என்ன நாம கலகலப்பா ஆக்கி விடுவோம். மகளே மணமகளே வா வா படிப்போம்.
ஆ ஆ அப்புறம்
வராயோ மனம் பந்தல் காண. அந்த நாள் ஞாபகம், அந்த நாள் ஞாபகங்கள் மயங்குகிறாளோ அப்படியெல்லாம் படிச்சு கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. ஏன் இல்ல.
ம் இப்போ வாணிஜராம விட்டு போகிற சிவாஜி கணேசன் இன்னும் வசந்த மலையை கட்ட முடியல.
அதுதானே.
ஆ இந்த வருஷம் எங்கட அனிவர்சரியும் விடுபட்டுட்டு பார்த்தீங்களா? பாமுகத்தில் வாழ்த்தல. ம்
எங்க உங்களது
என்னண்டா நீங்க விடுதலையா?
எங்கட முடிஞ்சு
உங்களது வாழ்த்துனம் தானே வாங்கி நாங்க
என்ன மூளைக்குள்ள வச்சு நாலு பேர் விருது.
உங்களோட திருமண நாள், உங்களோட திருமண நாளை நாங்க வாழ்
ஆக்களையே காண இல்ல வாணிமோகன்.
அப்போ ஹாலிடே தானே நான்.
செல்வி வேலைக்கு போயிட்டாவோ?
ஹொலிடே அதால
யாரு
நாங்க
செல்வி வேலைக்கு போயிட்டாவோ? இல்லாட்டி நிப்பா அப்போது நின்றவா?
யாரை சொல் யாரை
செல்வி
வணக்கம்.
சொல்கிறீங்க?
செல்வி செல்வி
வணக்கம் பத்மினி.
அவர் நிற்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவருக்கு வேலை, அவருக்கு வேலை இல்லை. இன்றைக்கு நாற்பதாவது ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு இன்றைக்கு அவருக்கு லீவு கொடுத்தாச்சு.
இன்றைக்கு என்ன- ஆமாம்,
லீவு.
நாற்பது வருஷம் எப்படி போச்சுதுன்னு ஒரு
திருமண வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி லீவு இன்றைக்கு அவருக்கு.
அதுதான். ஆ, இதுல அதிகப்படியா இருக்கிறது நீ
அதிகப்படியான வாக்குகளுக்கு சொந்தக்காரர் செல்வி அக்காவா ராஜினி அக்காவா?
என்னத்துக்கு
ஆ இல்லை, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களா?
நேவிஸ் அவர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கா?
என்ன
நீங்கள் எத்தனை ஆண்டு?
நாங்க இப்ப வர பிறக்கிற வருஷம் ஐம்பத்தஞ்சு
மாறுது ஐம்பத்தஞ்சு.
இருபத்தைந்தாம் ஆண்டு.
ஜெயா நடேசன் அவர்கள்?
அது
ஹலோ,
<laughs>
உங்களோட இப்போ உங்களோட வா வார இது என்ன கல்யாணம் கட்டி எத்தனை வருஷம்?
நான் இப்போ கல்யாணம் கட்டி
ஐம்பது வருஷம் கூட.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வருஷம்.
கூட இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு வருஷம். வார Annuversary ஐம்பத்தி ரெண்டு உங்களுக்கு.
ஆமாம்.
அது நேவிஸ் பிலிஸ் எத்தனை சொன்னீங்க?
நாங்க ஐம்பத்தஞ்சு. இந்த நாங்க எழுபதாம் ஆண்டு கட்டினோம்.
அம்
அப்ப இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு.
ஐம்பத்தஞ்சு. அப்போ அதுக்கப்புறம் ஜெனரல். அடுத்தவர் யார்? அடுத்தவர் செல்வியக்காவா?
நான் வந்து
நாற்பத்தி நாலு எங்களுக்கு
நானும் நாற்பத்தி நாற்பத்தி நாலு.
நீங்கள் நாற்பத்தி நாலு, அவர் நாற்பத்தி நாலு.
எங்களுக்கு நாற்பத்தி நாலு.
ஜெயமலர் அவர்கள் வாரது
அடுத்த வருஷம் முப்பத்தஞ்சு.
அடுத்த வருஷம் முப்பத்தஞ்சு. ஓ, ராஜினிக்கு நாற்பது.
அடுத்த அடுத்த வருஷம் நாற்பத்தஞ்சு, அடுத்த டிசம்பர்.
சரி, வீடியோ போடாமல் இருக்கிற ஆக்களை பார்ப்போம். ஆறாக்கள் இருக்கணும். ஓ, சாந்தினி அவர்கள்? சாந்தினி அவர்கள் இப்போ தான் பத்து பதினொண்டா இருக்கும். ஆ,
பதினஞ்சு வராது, அவை பதினஞ்சு இருக்காது.
அவருக்கு வராது. பத்மினி அவர்கள்?
அதுக்கு ஒரு முப்பது
ஜெசி
கூட. எப்ப
நான்
இருபத்தி ரெண்டு
எத்தனை?
நான் இங்க வந்து பத்தாவது
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆகுது.
இல்லை, எத்தனை வருஷம் இனி வாரது உங்களுக்கு? நீங்கள் கல்யாணம் கட்டி
இருபத்தி ரெண்டாவது வரப்போ.
இருபத்தி ரெண்டு. தர்ஜினி
இருபத்தி ஏழாவது வரப்போகுது.
இருபத்தி ஏழு வாரது இருபத்தேழு. ஓகே. ஆ, எங்களுக்கு கடந்தது இருபத்தி எட்டு, இனி வர போகிறது இருபத்தொம்பது. சரி. ம்
நான் வாணி இங்க வந்த அப்புறம் பத்தாவது கல்யாணம் இப்படி தனியாக கிட்ட உள்ளவே தான் வர்றது. அப்போ அந்த நல்ல சாரி காஞ்சிபுரம் எல்லாம் உடுத்தி இதெல்லாம் செய்து எல்லாம் வடிவா எடுத்தது அந்த ஃபோட்டோ.
ம்
அந்த சாரியோட ஃபோட்டோ நான் முந்தி ஃபோட்டோ இப்போ தான் நான் அப்புறம் வாயை மூடுறேன். நான் ஒரு பக்கம் இப்படி வாயை திறந்தோன்னு ஃபோட்டோல இருக்கிறாங்க, ஒரு பல்லு பெருசா அப்படியே தெரியும் எல்லா ஃபோட்டோவிலையும்
யாருக்கு உங்களுக்கா?
எனக்கோ.
ஆ
அப்போ நான் என்ன செய்தேன், அந்த சாரியோட இவர் வடிவான ஃபோட்டோ இவர் அதில் இந்த பிள்ளை போட்டிருக்கு எடுத்தவ என் ஃப்ரெண்டோட மகள் இங்கே லண்டன்ல இருந்தவ, அவள் தான் ராத்திரி போட்டிருக்கிறா எல்லா ஃபோட்டோவையும்.
ஆ
அவ அந்த ஃபோட்டோ போட்டுக்க நான் பார்த்தேன் இந்த பல்லு தெரியுதுன்னு ஃபோட்டோக்கு மேலால சுவத்த பெண்ணால அந்த வாய் அந்த பல்ல மூடுறதுக்கு சொண்டுக்கு பூசி விட்டேன். அது லிப்ஸ்டிக் அப்பின மாதிரி.
பாருங்க, ஆ எப்படியெல்லாம் ஃபோட்டோகிராஃபர் இருக்கணுமெண்டா.
அது அரியண வாங்கடா பார்க்க. நான் அப்படி ஒரு நாள் அப்படியே பூசுறேன்னா அப்படி பூசுறேன் இல்லை
எங்கே எதில் பூசிட்டு இருக்கிறீங்க? இது அல்பத்தில்லையா?
இல்லை அந்த இப்போ அந்த ஃபோட்டோக்கள் எடுத்து நானே வெறும் எடுத்த ஃபோட்டோக்கள் நாலு ஃபோட்டோ மூணு ஃபோட்டோ போட்டிருக்கிறா ஃபேஸ்புக்கில். அதில் அந்த ஃபோட்டோவில் பார்க்க அது அது நீ போட்டுட்டா ஒன்றும் செய்ய இல்லை. அது அது பார்க்க அரியணமாக கிடக்கு, அந்த அப்பி விட்ட மாதிரி கிடக்கு.
ம்
வடிவான ஃபோட்டோ ஏன் அப்படி செய்யுதுன்னு அது பல்ல தெரியுற விட இது வடிவாக இருக்குது தானே.
இப்ப அதுக்கு பிறகு நான் வாயை மூடுறேன் வடிவா ஃபுல்லா.
மூணு நாளும் சில ஃபோட்டோக்கு வடிவில்லை, இயண்டாலும் சில ஃபோட்டோக்கு வடிவில்லை.
ஆ, ஆ. இல்ல, இது அப்படி இல்லை, ஒரு பக்கம் என்னன்னு தெரியும் அந்த இந்த பிள்ளை
அது இயற்கையாக இருக்கணும், அதான் அழகாக இருக்கும். ம். அப்போ இன்றைக்கு உங்களோட நாள் இப்படி போக போகுது.
நாலு தான் இல்லை. நீ டெலிஃபோன் அது நல்லா இல்லை. உடனே குறைவா இருக்கு. இவர் மற்ற மற்ற டெலிஃபோன் கொண்டு வர அடுத்தது அவர் பாத்ரூம் நின்று தான் புறா கதைக்கணும்னு விட்டுட்டாரு. அப்புறம் கதைக்கிறாரும் இல்லை டெலிஃபோன்.
ஏன்
விருப்பம் இல்லாமல் போயிட்டு.
அவர் கதை அவர் ஃபோன்லாம் நிற்கிறேன்னு சொல்லுவீங்க எப்பவும்.
எடுத்து தங்கச்சியாரோட மட்டும் நான் ஒரு நாள் எடுத்து கதைப்பார்.
உங்களோட கதைப்பாரா? ஆ?
என்ன கேள்வி இது?
பூசணிக்கா நான் போனா காணன். அவர் வந்தா ஜன்னல்ல இருந்து ஒரே கதை.
கதைப்பாரு நான் ரெண்டு கொண்டு.
நான் எந்த நேரம் கதைக்கும் நான்
சும்மா சொல்றேன்.
ம் ம்.
வரும் அது உண்டு. சும்மா அவர் சொல்லி கொண்டு இருக்கிறதானே அந்த ஆரையும் கதையும் கதைப்பார், ஆரையும் ரெண்டு பேர் ரெண்டையும் கதைப்பார். அந்த வெளியில போய் வர மட்டும் அந்த ஜன்னலே நிற்பேன். இந்த பிள்ளைகள் வரையும் மட்டும் அப்படி இருந்த மாதிரி மூத்த வர மட்டும் பார்ப்போம் இந்த மாதிரி.
<laughs> பாவம். ஆ ஆ.
இப்போ நான் சாப்பாடும் போட்டு சா கடைசி வரையும் சாப்பிட மாட்டேன். நான் வந்தா பிறகுதான் வந்து சாப்பாடை இது அதுவும் பார்ப்பேன். நான் எனக்கு இது விருப்பம் மட்டும் கேட்பேன். அதோடு அதோடு மட்டும் செய்வேன். நான் பெரிய அன்பு மாதிரி பார்த்தோம் நிற்கிறேன். நேரம் போனால் சாப்பிட வேண்டியது. அது உங்களுக்கு பழக்கம், தங்களுக்கு பழக்கம் இல்லையா?
என்ன
தனியாக சாப்பிட்றோம், விட்டுட்டு சாப்பிட்றோம்.
அது யாருக்கு பசியோ இருக்க வேண்டியது தான். இதெல்லாம் பார்த்துக்கொண்டு நிற்கல.
ஆ, நான் அப்படி.
அது பழக்கமாக பழக்கம் இல்லையா, அவங்க அவங்க அந்த டைமுக்கு சாப்பிடட்டா அப்புறம் சாப்பிட இல்லாதானே, பசிக்காது.
அதானே. ம்.
ம் ம்.
அதெல்லாம் பார்க்கல அது.
பன்னெண்டுன்னா பன்னெண்டு. இப்போ கொஞ்சம் இப்போ அப்படி பழைய வித்தியாசமாக வந்துட்டு எங்களோட அம்மா அங்கேருந்து கடுமை எழுதுவாங்க. பிள்ளைகள் பிறந்தா பன்னெண்டு சாப்பிட்டு பிள்ளைகளோட அறிவில் பேரண்டுவான்.
ஓ அப்படித்தானோ.
நான் பன்னெண்டு உண்மையிலே அந்த பன்னெண்டு பேர் இருந்ததுன்னா அந்த ஆட்டை விட்ட போனாலும் தங்கச்சி விட்ட போனால் இல்லை கேட்பேன், இல்லைன்னா நான் போய் போட்டு சாப்பிட்ருவேன்.
ம்
சரி வாணி, நான்
சாப்பிடணும். இப்போ அந்த நேரம் எல்லாம் இப்போ இதாண்டு போயிட்டு பசியும்.
சரியா. யார் சார் நீங்கள் இதில் விட்டுருக்குறீங்க என்ன பதிவில் பொறிச்சொல்.
ஆமா, நான் ஆமா நான் விட்டுருக்கிறேன்.
நான் நன்றி
நான் இறங்க போறேன்னா.
சரி, மிக்க நன்றி ராஜினி அக்கா.
வணக்கம்.
இடம்பெற்று நிறைவுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம் என்று வாழ்த்தப்பட்ட Rajini Alponce ரா அல்போன்ஸ் ராஜினி தம்பதியினர் இன்று தங்களது நாற்பதாவது நாற்பதாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இனிதான வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களை இணைத்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
சத்தம் nadamohan அவருக்கும் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்து கூறின அனைவருக்கும் நன்றி வணக்கம். டெலிஃபோன் ஒன்று வந்தால சத்தம் கேக்குதா?
சரியா, மிக்க நன்றி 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 வணக்கம்.